மனித குலத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு வேலையை நாம் தேர்வு செய்து கொண்டால் அதன் பின் எந்த கஷ்டமும் நம்மை ஏதும் செய்ய முடியாது. ஏனெனில் அவையெல்லாம் அனைவரின் நலனுக்குமான தியாகங்கள். அதன் பிறகு குறுகிய எண்ணம் கொண்ட, வரம்புக்கு உட்பட்ட சுயநலம் கொண்ட மகிழ்ச்சியை நாம் உணர மாட்டோம். நமது மகிழ்ச்சி லட்சக்கணக்கானோரின் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது பணிகள் என்றென்றும் நினைவில் இருக்கும். நமது சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். அவரது வாழ்க்கையிலேயே அது நிகழ்ந்தது. இப்போதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. லண்டனில் உள்ள மார்க்சின் கல்லறைக்கு செல்வோர் அனைவரும் மனித குலத்திற்கு அவர் செய்த மாபெரும் பங்களிப்பிற்காய் மரியாதை செலுத்தி வருகின்றனர்.
தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு அரசியல் சக்தியாக அணிதிரட்டுகிற வேலை டெல்டா மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களால் தான் முன்னெடுக்கப்பட்டது. இது வரலாறு. இந்த வரலாற்று உண்மையை யாராலும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது, உரிமை கோர முடியாது. நான் வெண்மணிக்கு போய் அஞ்சலி செலுத்த போகிறேன் என்று சொன்னால் வெண்மணியின் போராட்ட வரலாற்றை நான் உரிமை கோர முடியாது. அது மார்க்சிஸ்டுகள் நடத்திய போராட்டம், அதுதான் வரலாறு. அவர்களெல்லாம் போராடியதன் விளைச்சலாகத்தான் திருமாவளவன் போன்றவர்கள் உருவாக முடிந்திருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக நான் தருகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகள் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் சிந்தனைகள், அவருடைய பணிகள் என்னை உருவாக்குவதற்கு, வடிவமைப்பதற்கு பயன்பட்டிருக்கலாம். அதே வேளையில் கம்யூனிச இயக்கங்களின் போராட்டங்களும் தான் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்கள் வளர்வதற்கு, உருவாவதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கின்றன என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கம்யூனிசம் அழிந்துவிடும் என்று கொக்கரிக்கிற கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலி ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம், பசித்த மனிதன் இருக்கும் வரை, கனவு காணும் இதயம் இருக்கும் வரை, வாழ்க்கை பற்றிய ஆசை இருக்கும் வரை, அடுத்த மனிதன் பற்றிய அக்கறை இருக்கும் வரை செங்கொடியை தவிர வேறு எதற்கும் வேலை இல்லை. நாங்கள் வெல்லுவோம், நாங்கள் வெல்லுவோம்.